ஓம் சக்தி. குரு தியானம் செய்வதற்கு முன்னால் உன் மனத்திலுள்ள கெட்ட எண்ணங்கள், ஆசைகள் முதலான சகல அழுக்குகளையும் அலம்பி சுத்தப்படுத்தி விட்டதாக பாவனை செய்து கொண்டு அதன் பிறகு பகவானை அவ்விடத்தில் எழுந்தருளப் பண்ணுவேன், நீங்களும் அவ்வாறு செய்யுங்கள் என்று பகவான் தமது சாதன நாட்களை பற்றி சிஷ்யர்களிடம் கூறுவார். தியான காலங்களில் உன் மனது அங்கும் இங்கும் ஓடாமல் இருக்கும்படி பகவானின் பாதார விந்தங்களோடு பட்டு கயிற்றினால் கட்டப்பட்டிருப்பதாக நினைத்துக்கொள். ஏன் பட்டுக்கயிற்றால் கட்டப்பட வேண்டும் என்ற சந்தேகம் எழலாம். பகவானது பாதார விந்தங்கள் வெகு மிருதுவானவை. மற்ற கயிற்றால் கட்டினால் புண்ணுண்டாகிவிடும். தியான கர்மத்தில் புதிதாக முயலுபவனுக்கு சிற்சில வேளைகளில் யோக நித்திரை எனப்படும் ஒருவித துக்கம் உண்டாகும். அப்போது அவனுக்கு ஏதாவது ஒரு திவ்ய தரிசனம் உண்டாகும். மனத்தின் ஆட்டங்கள் எல்லாம் அடங்கிய பிறகு கும்பகம் உண்டாகிறது. அதாவது சுவாச பந்தனம் ஏற்படுகின்றது. பக்தி யோகத்தின் மூலமாயும் கும்பகம் உண்டாகும். அதாவது தீவிர பக்தியாலும் சுவாச பந்தனம் ஏற்படும். ஆழ்ந்த தியானம் செய்வதனால் தியான மூர்த்தியின் உண்மை சுபாவம் வெளியாகும். அது பக்தனுடைய உள்ளத்தில் நன்றாய் பதியும். தியானத்தில் முதிர்ந்தவனுக்கு முக்தி வெகு சமீபம் என்பது ஒரு பழமொழி. தியானத்தில் ஒரு மனிதனுக்கு எப்போது முதிர்ச்சி உண்டாகிறது தெரியுமா? அவன் தியானத்திற்கு உட்கார்ந்தவுடன் திவ்ய தேஜஸ் அவனை சுற்றி கொள்கிறது. அவனுடைய ஆத்மா இறைவனுடன் கலந்து கொள்கிறது. ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது இந்திரியங்கள் எல்லாம் சக்தியற்று கிடக்கின்றன. வெளிக்கதவு பூட்டப்பட்டாற் போல மனம் உள்ளேயே அடங்கிவிடுகின்றது. சப்த ஸ்பரிச ரூப ரசகந்தங்கள் ஆகிய பஞ்சேந்திரியங்களின் விவரங்கள் தோன்றாமல் வெளியே கிடக்கின்றன. முதலில், அதாவது தியான தொடக்கத்தில் கட்புலனாக கூடிய பொருட்கள் மனத்தின் முன்னால் எழுகின்றன. ஆனால் ஆழ்ந்த தியானத்தில் அப்பொருள்கள் தோன்றுவதில்லை. தள்ளி கதவு மூடப்பட்டாற் போல புறம்பே கிடக்கின்றன. சுகானுபவத்தை அடைய நீ கடைபிடிக்கும் மார்க்கம் எதுவாக இருந்தாலும் மனம் முற்றிலும் சக்தியை அடைந்தாலொழிய யோகமானது சித்திக்காது. மனம் எப்போதும் யோகியின் வசப்பட்டு இருக்கும். யோகி ஒருபோதும் மனத்தின் வசப்பட்டிருக்க மாட்டான். ஓம் சக்தி. உன் கைக்கு எட்டாத ஒரு பொருளை எட்டி பிடித்து எடுக்க எப்படியெல்லாம் முயல்கிறாய்? அப்போது உன் மனமும் புலன்களும் ஒருமுகப்பட்டு அதனை எடுக்க துணை புரிகின்றன. ஒரு சாதாரண பொருளை எட்டி எடுக்கவே அவ்வளவு எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகிறது. எட்டா பொருளாக இருக்கும் தாயான என்னை எட்டி பிடிக்க உன்னால் சுலபத்தில் முடியாது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால்தான் அம்மாவை அடைய முடியும்.
சாக்கடையிலும் புல் முளைக்கிறது, சேற்றிலும் புல் முளைக்கிறது. அதுபோல ஆன்மீகத் துறையிலும் புல் முளைக்கின்றது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும்போது கூடவே சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். இந்த சலசலப்புகளை கண்டு ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் உனக்குத்தான் இழப்பு என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது தாய் கை கொடுத்து பழக்கினால்தான் அது நடக்கவே ஆரம்பிக்கும். அதுபோல தாயான நானும் கை கொடுத்தால்தான் இங்கே வாழவே முடியும். அதை மறந்துவிட்டு அந்த நாடி இந்த நாடி என அலையாதே. நீ எந்த நாடியை நோக்கி போனாலும் கடைசியாக என்னை நாடித்தான் வரவேண்டும். உன்னுள் ஆன்மா என்ற ஒன்று உள்ளவரை உனக்கு உலகியல் கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது குறித்த கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். விளை பொருள் முதிர்ந்து பக்குவப்பட வேண்டும். அப்போதுதான் சுவை இருக்கும். அதுபோல உனக்கு முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பாசமும் பக்தியும் தொண்டும் வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயன் கிடைக்கும். பாலை நன்றாக காய்ச்சி பக்குவமான சூட்டில் அதனோடு புளிப்பு பொருளை சேர்க்கும் போது அது தயிராக மாறுகிறது. அந்த தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது. அது தண்ணீரிலும் மிதக்கிறது. அதுபோல மனித உடலுக்கு ஆன்மா என்ற புளிப்பு பொருள் சேர்ந்தால்தான் மனம் பக்குவம் அடையும். மோரான பிறகு அது பாலாக மாற முடியாது. அதுபோல மனிதனின் ஆன்மா பக்குவம் அடைந்துவிட்டால் அவன் கெட்ட வழிக்கு மாற முடியாது. ஆன்ம பக்குவம் அடைய வேண்டுமானால் உலகத்து உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன், நாளையும் சொல்வேன். ஆன்மாவை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.